இப்போ தாங்க ஆடை கலட்டினேன். வீட்டிலேருந்து சாரம் விழுந்துச்சு, நிப்பாட்டி வச்சிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் சாரம் விழுந்துச்சு. திருப்பி வெயில் அடிச்சிச்சு, திருப்பியும் கிளைமேட் மாறிடுச்சு. நேற்று தான் ரெஸ்ட் பிடிச்சி நல்லா வெயில். இன்னைக்கு கொஞ்சம் வெயில் அடிக்குது. ஆனால் சாரல் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி கொஞ்சம் விழுகும்னு நினைக்கிறேன். மற்ற ஏரியாவில் எப்படின்னு தெரில. இங்கிட்டு லைட்டாக காலையிலேருந்து லைட்டாக சாரல் விழுந்துக்கு இருக்குது. ஆனால் நம்ம தோட்டத்தில் சாயந்தரம் டெய்லி மேய்ச்சறனால பசங்க அதனால தான் பதினொரு மணிக்கு பற்றி வந்திருக்கேன். நல்லா மேட்சை கிடக்கு தோட்டத்துலேயும் நல்லா அங்கேயே ரவுண்ட் நேற்று நல்லா ஆறு மணி வரைக்கும் செம்ம மேட்ச். அதனால தான் லேட்டாக பற்றி போகண்டு. ஏன்னா அங்கே வந்து மேய மாட்டாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. தவறு ஓடிக்கிட்டே இருக்காங்களா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். வாங்க ஆரம்பிப்போமா. பொறுமை பொறுமை. நேற்றால நெத்தே காலியாயிருச்சு. எங்கே நெத்து இருக்க போகுது, ஒன்றும் கிடையாது. ஆனால் பாதி குரூப் ஓடி போச்சே, எங்கிட்டு போச்சுன்னு தெரிலங்க. இங்கிட்டு அங்கிட்டு ஃபுல்லாக வெட்டிட்டாங்களே. நேற்று அது கிடந்துச்சு, அதையும் வெட்டி தள்ளிட்டாங்களப்பா. இங்கேருந்து பார்க்கல வெட்டவழியே தெரியுது எவ்வளோ கும்மலாக இருந்துச்சு. ஆனால் அந்த அங்கிட்டு ஒரு முள் இருக்குங்க, அதாங்க என்னன்னு தெரில, ரொம்ப புதராக இருக்குது. வா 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 வாங்க. பாதை இல்லை பாதை இல்லை, முள் போட்டு பத்திருச்சு. ஏதாவது ஒரு பக்கம் வா, அங்கிட்டு ஒரு குரூப் அந்த அங்கே ஒரு தூரத்தில் இருக்காங்க. ஓடிதா இங்கிட்டு வா அங்கிட்டு வா, பாதம் தான் இருக்குது. இங்கிட்டு நெத்து கிடக்கு. இந்த மரத்தை வெட்டிட்டாங்க ஃபுல்லாக. நீங்களும் கரெக்டாக பாதம் இருக்குப்பா. எங்கிட்ட கரெக்டாக ஓடியான்ட்டாங்க. வாங்க ஓடி ஓடியா. இங்கிட்ட இருந்து ஃபுல்லாக வர எம்புட்டு முள் கிடச்சி. நேற்று தான் சொன்னேன் இந்த இடத்துல அந்த முள்ளெல்லாம் காலி வந்துட்டாங்க. அம்புட்டு முள் இருந்துச்சு. இங்கேருந்து வெட்ட வழி ஆயிடுச்சு. சும்மா கிட்ட போ, கடிக்காது. ஜேசிபி ஒன்று கடிச்சு வைக்க தள்ளி தள்ளி பயந்து பயந்து போகிறீங்க. வாங்க ஓடியா ஓடியா ஓடியா. அங்கிட்டலாம் ஒன்றும் இல்லை. ஓடியா ஓடியா அங்கிட்டு வா. நல்லா நெத்து என்ன எத்தனை நேரம் நெத்த ராவிக்கு இருப்பீங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக காலி. வா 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 போ. ஓடியா ஓடியா ஓடியா. பிறக்கிட்டீங்களா? ஓடியா வா. எது கத்துற? ரெண்டு பேச்சே வா. நீ நம்ம குரூப்பு தான். ஓடியா ஓடியா. அவங்க குரூப்பு அங்கிட்டு போட்டோம், அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஓடியா பழுனே ஓடியா. தா தா வரைக்கும் ஓடியா தா தா. நீ ஓடு ஓடு. நீ இல்லை, நீ எங்கே போகிற? நீ இங்கிட்டு இருக்கிறியா? வாடி நீ வாடுக்கு அங்கிட்டு போயிடாத. இங்கிட்டு வா, நம்ம குரூப்பு தான் இருக்காங்க. வா வா இங்கிட்டு பார்த்துட்டு வா. ஓடு ஓடு. அங்கிட்டு ஒன்று இருக்கே. ஓடு ஓடு. வா வா இங்கிட்டு வா அங்கிட்டு வா அங்கிட்டு வா. நீ வீட்டு வீட்டுக்கு போகிறீங்க. ஓடுங்க. ஓடு ஓடு. இப்போ நம்ம ஆடு வந்து கிராஸ் ஆச்சுல. இவர்கிட்ட ஏற்கனவே ரெண்டு மூணு குட்டி நம்ம கொம்பன் இருந்துச்சு. இப்போ ஒரு குட்டி ஆடுக்கு சேர்த்து விட்ருக்காங்க. எப்படி அச்சசல் நம்ம கொம்பன் வாரிசெல்லாம் தனியாக தெரியுதுங்க. மற்ற நம்ம அதாவது நம்ம ஏரியாவில் இருக்க கிடாக்கும் வெளிலேருந்து எட்டாயிரம் எடுத்து போட்ட கிடாக்கும் விழுந்த குட்டிக்கு நல்லா இருக்குங்க. அவங்களுக்கு பாலில் எதுவுமே போடலையா. ஆனாலும் குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முண்டு செம்மையாக இருக்குங்க. நம்ம பலூன் மாதிரி இருக்கான் பாரு, பலூன் பாண்டி அவங்க கலரில் இருக்குங்க. அப்படியே அச்சசல் அதே மாதிரி தான் இருக்குது. அப்படியே கொம்பன் வாரிசு தனியாக இருக்குது. செவலைக்கு அதாவது தாய் செவலையாக இருந்துச்சுன்னா நம்ம கொம்பனுக்கு அதுக்கு விழுந்துச்சுன்னா பிறக்கிற குட்டியாக வந்து அப்படியே நம்ம பலு பலூன் மாதிரி கலர் வருது. இது வேறு கலர் வந்துச்சுன்னா செவலையாக விழுகுது. செவலை இது கலந்து விழுதுக்கு. அப்போ தான் பார்த்தேன் கொம்பன் வாரிசுலாம் நிறையா இருக்குன்னு. ரெண்டு மூணு ஆடு இப்போ தான் சேர்த்து விட்டுருக்காங்க குட்டியில். கரெக்டாக பார்த்தேன். அதெல்லாம் பால் அவங்க தாய்ப்பாலை குடிச்சுதானா பால் வாங்கி சில குட்டியில் போட்டாங்களாம். பரவாயில்ல, நம்ம கொம்பனுக்கு விழுந்தது முக்கால்வாசி பால் வர்க்கமாக தாங்க இருக்குது. நல்லா இருக்குங்க. அதை கரெக்டாக பார்க்கும்போது பார்த்தேன். அது நடந்து வரும் அந்த குட்டிக்கு மட்டும் தனிக்காக தெரியுதுங்க. பரவாயில்ல, உண்மையை சொல்கிறேன், நம்ம கொம்பன் சரியான எனக்கு தெரிஞ்சு நல்ல கடாங்க. பார்ப்போம் நம்ம கொம்பன் மகன் இவன் எப்படி பால் வர்க்கம் எப்படின்னு தெரில. ஏன்னா இவன் தாய் பொறுத்து தான், இவன் தாய் பால் வர்க்கம் தான் என்ன கேட்டால் நல்லா வளர்த்துருந்தா. இவனுக்கு பிறக்கிற குட்டியெல்லாம் கொஞ்சம் பால் வர்க்கமாக இருக்கும். ஏன்னா அவங்க தாய் தாய் வர்க்கம் தான் வரும், இல்லாட்டி தகப்பை வந்து கொம்பை ரெண்டும் பால் வர்க்கம் தான் பையன் இவ்வளவு நல்லா வருவேன். ஏன்னா அவன் நல்லா பால் கொடுத்து வளர்த்தா. எனக்கு தெரிஞ்சு இவனு ரெட்டை குறுக்கா அப்படித்தான் தெரியுது பயம் இல்லை. நம்ம திருசாமாயன் கலரில் இந்த கலரில் குட்டி எதுவும் அவங்ககிட்ட இல்லை. ஆனால் கலர் எப்படின்னா அந்த வர ஒரு தூரத்தில் போகிற ஒரு நீசா அந்த கலரில் குட்டி ரெண்டு மூணு இருந்துச்சு அவங்ககிட்ட. இருக்கா மாதிரி பலூன் படிப்பாங்க அதே மாதிரி தாங்க அச்சசலாக இருக்குது. ரெண்டு வெள்ளை கோடு இருந்துச்சு, இதே கலர் தான் இருக்குது அவங்ககிட்ட. அது ஒரு கடா குட்டி, அதே மாதிரி நெத்தியில வெள்ளை இருந்துச்சுங்க. இந்த கலர் தான் இருந்துச்சு அதிகமாக அவங்ககிட்ட இருந்தது. அப்படியே பார்த்தா கொம்பன் வாரிசுங்க அப்படியே மா அந்த அந்த உடல் நடையெல்லாம் பார்த்தா அப்படியே தெரியும். முத்தலகே என்ன உனக்கு அந்த புல்லு வேணாமா? தீ எரிஞ்ச கருணை புல்லு புது புல்லு ஆ வேணாமா? அங்கிட்டு நல்ல புல்லு தான் மேய்ஞ்சிக்கிருக்காங்க. அதனால தான் நிப்பாட்டி வச்சிருக்கேன் கொஞ்சம் நேரம் நல்லா மேயட்டும்ட்டு. தள்ளிப்போ தள்ளிப்போ கச்சா. அந்த மரத்துக்குள்ளே செங்கோட்டாங்களை வச்சு கட்டி வச்சோல பயம் இல்லை. அவள் கண்ணு மேலே கடி வச்சிருந்தா அதுக்குள்ளே தான் இருக்குது. கரடி வராங்க, கரடி ஓடு கரடி தள்ளிப்போ. அதுக்குள்ளே நல்லா இந்த கூடு கட்டிருக்க போல வாரு தேய்க்கிறா. கழுத்தில் ஒட்டி பிடிச்சா என்னன்னு தெரில, எக்கிட்டு கொட்டுச்சுன்னு தெரில. கழுத்தை பிடிச்சி இந்த தேய் தேய்க்கிறா பயம் இல்லைன்னா. கச்சா ஏ கச்சா வாரு நல்லா குட்டி பிச்சாடி எங்கன குடிச்சுன்னு தெரில. என்னடா ஏ அத்தை கடி வச்சுட்டான்டா இன்றைக்கி எங்கிட்ட கொட்டி பிடிச்சா எங்கடா அதே வாயில தான் கடிச்சு பிடிச்சா. திண்டா பா பாபா ஒன்றும் இல்லை எங்கே கடிச்சு பிடிச்சுங்க. இந்தா வாடா இரு இரு வரண்டா. இந்த இதுக்குள்ளே தான் இருந்துச்சு. இங்கிட்ட ஒன்று இருக்கு போல என்னன்னு தெரியல, அதிகமாக கிட்ட இருக்கு. வாடா அன்னைக்கு வழியில் பிடிச்சா கத்தினான் பையன் உள்ள வாடா இந்திரா. கரெக்டாக அந்த மூக்குக்கிட்டே கடிச்சு போடுது பயவில். மேலே பாரு இவனுக்கு வலி தாங்க முடியல. செங்கோட்டாங்களை வத்தே இருக்கும் போல. வாடா வாடா தேய்ச்சி விட்றேன்டா வாடா வாடா இந்திரா இந்தா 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 நீர் வாரேன் இரு வரேன் இரு வரேன் தேய்ச்சி விட்றேன் நீர் வரேன். ஆத்தி வலி தாங்க முடியல ரொம்ப கத்திரியான். வாடா கொஞ்சம் சரியாயிட்டா அதான் சரியாயிட்டா அவ்வளோண்டா. ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வலிக்காம சரியா போகும். வாடா போயிட்டே எங்கடா போயிட்டானா முன்னாடி அந்த இருக்கானே. ஓடியா ஓடியா வாடா வாடா. அவ்வளோதாங்க. நான் இன்ன வரைக்கும் கொஞ்ச நேரம் திண்டாங்க ஒரு காமி நேரம். இன்னும் அவ்வளோதான். இன்னும் நெத்த பருத்து பார்த்தாங்க கரெக்டாக வாய்க்காடு தான். சிலுக்கு நில்லு சிலுக்கு நில்லு சிலுக்கு ஓடுற இந்த வரேன் நில்லு சிலுக்கு சிலுக்கு இங்கே வர்றீ இந்தா இந்தா ஒரு திரும்பி பார்க்க போகிறோம். ஓடு ஓடு ஏன் ஓடாமல் இருக்கீங்க ஏன் அப்படி ஓடுங்க. ஒன் டூ த்ரீ தான் சொல்லணும் போல. ஓடு ஓடு புத்தல ஒரு ஆளாக தான் ஓடுறாங்க. ஓடி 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 ஓடியா வா வா எல்லாம் வந்துட்டீங்களா? இத்தனை நேரம் தடுத்து அணையை திருத்து நிப்பாட்டுறது பெரும்பாடு தான். கடைசியில யாருப்பா வர்றா? சின்ன வளர்ச்சி கடைசியில் உனக்கு பின்னாடி எவ்வளோ இருந்தாங்களே எல்லாரும் வந்துட்டான் எல்லாம் போயிட்டு வந்துட்டானா. டோக்கியோ டோக்கியோ இல்லை டோக்கியோ சிக்க மாட்டேன்றா. நேற்று நியூஸ் பார்க்குறேங்க, முந்தா நாள் பெங்களூர் நல்லா மழை. நேற்று மும்பையில் ஃபுல்லாக வெறும் தண்ணியாக நிற்கிது. தண்ணியாக ஊற்றி எல்லாம் பயவுல எல்லாம் நீந்துங்கடா, நீச்சடி தலை நல்லா பழங்கடா, உங்களுக்கு தான்டா நல்லா கிடைச்ச வாய்ப்புன்னு அந்த அளவுக்கு தண்ணி இருக்கா ரோட்டு ஃபுல்லாக. சரியான மழை அந்த ஏரியா பக்கம் என்னன்னு தெரில. இன்னும் அடமழையே வரல அவங்களுக்கு. அதுக்கு முன்னாடியே ஒரு சும்மா ட்ரையல் காட்டுது, அடமழையில வந்து எல்லாம் ரெடியாக இருக்குடான்ட்டு. அந்த அளவுக்கு நல்லா மழைங்க. பெங்களூரு ஆந்திரா ஆந்திரா கூட அவ்வளோ இல்லை, பெங்களூரு மும்பை அந்த பக்கம் நல்ல மழை. அந்த பக்கம் ஒரே இந்த வட்டம் புயல் மாதிரி உருவாயிடுச்சு, காற்றழுத்த தாழ்வு ஆயிடுச்சு. நம்ம பக்கம் அந்த அளவுக்கு காய போட்டுருச்சு. ஆனால் நமக்கு சொல்ல முடியாது, ஆனி மாதம் விட்டுட்டு ஆடி கூட பெஞ்சாலும் பெய்யலாம். ஆனி பெஞ்சா அடுத்த அறுபது நாளைக்கு மழை இருக்காது. எப்படி பார்த்தா ஆடி ஆவணி வரைக்கும் இருக்காது. புரட்டாசியில் பொழந்து கட்டிடான். பாப்பா எப்படினாலும் ஓகே. இங்கிட்டு வந்துட்டியா பழுனே, நெல்லு பழுனே, போவா அந்த முள்ளுக்கு போவா, ரெடியாக இருக்கா அவரு. அங்கே ஒரு குரூப் அந்த இருக்கா இங்கே. வா வா பொறுமையா வா, தண்ணி இருக்கு. வாடா பேட்டே, இந்த அங்கே வர்றா பேட்டே, இங்கிட்டு வா புள்ளிமானே நீ ஸ்கூட்டி ஓடி ஓடியா.
தருக்கு ஒரு தண்ணியா அந்த குறா குடிக்கிற குடிக்கிற தண்ணி கிடக்குடா. அதெல்லாம் நல்லா குடிக்கிற குடிக்கிற பொறுமையாக குடிக்கிறா. காலையில் க கொஞ்சம் கம்மியாக தான் குடிச்சுட்டாங்க. ஏன்னா மழை வந்துருச்சு. சாரை விழுகாம வீட்டில் குடிச்சிருப்பாங்க. இந்த அங்கிட்டு தண்ணி கிடக்குங்க. எல்லாத்துக்கும் குடிக்கலாம், பொறுமையாக குடிங்க. வரட்ட ஓடி நீஸ் குட்டி வா, லீஸ் ஆகட்டா லீஸு குடிய ஓடி ஓடி வந்தா பென் காயின் நல்லா தண்ணி குடிச்சிக்கா பென் காயின். நல்லா மொசக்குட்டியே எதுக்கு வாய் கெட்டாத இடத்துல குடிக்கிற? இந்த பக்கம் நல்லா இருக்குல்ல வாரு. அவள் பாலுக்கிற அவர் அவள் குடிச்சிக்கிருக்கா பாலுக்கிற பத்தியா? அதுக்கு தான் பயம் இல்லை அடிக்கிறது. நம்ம கொம்பை வாழை முடிச்சதுக்கு தப்பே இல்லைங்க. சேட்டை நல்லா வாய் கெட்ட தண்ணி இருக்கு, நல்லா ருசி. அது கிணத்து தண்ணி கிடைச்ச குடிப்பாளா? நல்லா மொசக்குட்டி குடிச்சிக்க. ஓடி இருந்தா தண்ணி யாருக்கு வேணாம். அப்புறம் இன்னொரு ரவுண்டு சுற்றி ரெண்டாவது ரவுண்டுக்கு வரணும். வர்றவங்க இந்த ரவுண்டை குடிச்சிக்க நல்லா. அப்புறம் ரெண்டாவது ரவுண்டில் செம்பரி ஆடு வந்துடும். அப்போ உழைப்பிரும் பயவில் குடிக்க மாட்டாங்க. இதுனா கொஞ்சம் உழப்பாமல் இருக்குது, குடிக்கலாம். ஓடி ஓடி இந்தா வா டோக்கியோ உள்ளே வாடி, இங்கிட்டு வாடி, இங்கிட்டு வா. அந்த அந்த ஓடி ஓடி. தண்ணி குடித்தா வெயில பார்க்காம நல்லா மேய்றாங்க. தண்ணி தாங்க தேவை ஆடுகளுக்கு. இன்றைக்கி தான் தண்ணி நல்லா பச்சை தண்ணி நல்லா மதியம் குடிச்சிருக்காங்க. அதனால தான் அவளை நல்லா வெயில நின்று மேய்றாங்க. இந்த இருக்கும் ஒரு பழம் நல்லா நீ மட்டும் தின்னு. இதை திண்டு சீக்கிரம் தேரப்பாரு தின்னு. மற்றதெல்லாம் பார்த்தாங்கன்னா அப்புறம் வந்து என்னத்தான் முட்டுவாங்க. தின்னு அவர் யோசிக்கிறா. அவர் க அவ சிக்கிறத கண்டதை கண்ணே எனக்கு திங்கணும். இதை திண்டாதான் அப்போ தான் நொங்க நொறுக்க திண்டாதான் தேருவேன். அப்படி தின்னு எதையும் மிஸ் பண்ணிடாத. சின்ன குட்டி எது இருந்தால் கொடுப்போம். எவனா இந்த முத்தழகு அவங்களுக்காக கொடுக்கணுங்க. ஏய் தெனாவட்டு பேரா எலி மகனே இங்கே வர்றா, என்னன்னு வர்றா நெத்துரா. ஏ ஆத்தை என்ன திண்டு போல வழங்க அவங்க என்ன எப்படி இருக்கான் பயவுள்ள? இன்னும் அவனுக்கு அந்த விவரம் தெரியல. இதுக்கெல்லாம் நம்ம முத்தழகு தான் கரெக்டு. முத்தழகே நீ தனியாக வா, உனக்கு கொண்டு வந்திருக்கேன் பெசலாக அவனு வந்திருக்கேன். சரி மற்றவங்களாம் பார்த்தாங்க சண்டைக்கு வந்துருவாங்க. தின்னு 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 அப்படி தின்னு பார்த்தாங்க மயக்கம் மயக்கிச்சிருப்பாங்க. பக்கத்துலேயே இருக்கா. இன்னொரு ரவுண்டு கண்டிப்பாக தண்ணி குடிக்க வைக்கணும். ஏன்னா அரை குறையாக குடிச்சிருக்காங்க. அப்போ தான் எம்புட்டு விடிய விடிய மெய் வாங்கி தண்ணி என்ன கதா குடிச்சு மூணு உருப்படி ஒரு விடிய அது ஒரு கண்ணு மைய அத்தி ஓட்டத்தை பார்த்தியா? நம்ம நண்டு மக நண்டு பேத்தி கோகோ அத்தி தண்ணி குடிச்சிங்களா? ரெண்டு ரவுண்டு அடிச்சிங்க. இன்னும் அவ்வளோதான். இன்னும் சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் குடிப்பான் நம்ம கண்ணு மையி. நல்லா குடிச்சிட்டா நல்லா அதை மேய்ங்க நீங்கள் மேய்ங்க. ஆண்டிப்பட்டி பக்கமெல்லாம் அந்த மலையெல்லாம் லைட்டாக சாரல் விழுந்துக்கு இருக்குங்க. லைட்டாக அப்போ தான் மேகம் ஏறுது. நமக்கு சாரல் வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது. நல்ல சாரல் மாதிரி தெரியுதுங்க. மழையவே காணோம். இங்கிட்டு வந்தால் இதெல்லாம் எலுமலாண்டுவாங்க இந்த ஏரியா ஃபுல்லாக. அப்படியே வரிசையாக வந்துச்சுன்னா ஒரு அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளே தெரிஞ்சிடும். ரெண்டு மணி ரெண்டரைக்குள்ளே தெரிஞ்சிடும் சாரை விழுக போதாண்டு. நல்லா மேய்ஞ்சிக்க. என்ன தண்ணிக்கு விடல, இன்னொரு ரவுண்டு தண்ணிக்கு விட்டா வயிறு நிறைஞ்சிரும். பயவழிக்கு மழை வந்துச்சுன்னா தண்ணி குடிக்க மாட்டாங்க. அம்பர்லா ரெடியாக எடுத்துக்கு வந்தேன் இதுக்கு தான். ஏன்னா சாரல் எப்பயே விழுந்துருச்சு. எப்படி கண்டிப்பாக நல்ல சாரல் விழுந்தாலும் விழுகும் போல். உடனே கிளம்பிட்டாங்க. சாரம் விழுந்துருச்சு. நீ வரலையா? நேராக அந்த முள்ளுக்குள்ளே தான் போய் நிப்பாட்டணும். ரொம்ப சாரம் விழுந்தா பார்த்துக்கிறோங்க. கரடி எந்திரி ஓடி ஓடி ரெண்டு சொல்லி தண்ணி தாக இருக்குதா? அந்த பழத்தை பழத்தை பார்த்துக்கிறக்கா. அங்கே குடிக்க மாட்டேன்ட்டாளுங்க. திருப்பி மறு ரவுண்டு சுத்தரம் போலங்க. இவங்க எத்தனை தடவை அங்கிட்டு இருந்தால் அங்கிட்டு போகிறாங்க. தண்ணி அவனை ஒழுங்கா நின்று குடிக்க மாட்டேட்டாங்களே. கடை மாடெல்லாம் இப்போ தான் தண்ணியே குடிச்சிக்கிட்டு இப்போ தான் மேயுது வேற. லைட்டாக சாரலோட போயிடுச்சுங்க. நான் கூட பெரிய சாரல் வச்சேன், அந்த அளவுக்கு இல்லை. அப்படியே அந்த பக்கம் போயிடுச்சு. நம்ம பக்கம் வெயில் அடிக்குது. இந்தா எத்தான் இப்போ வந்து கொப்புக்கு ராவிக்கிட்டே இருக்கா.
இந்த பையக்கா தின்னு முத்துன போல தின்னு மாதிரி வந்துட்டாங்க, மொத்தமாக வந்துட்டாங்க பார்த்தியா. போங்க டைனோசர் ஸ்கைஃபாலு பலூன்லாம் படுத்துட்டாங்க. மெயிரும் மெய்ய போய் படுக்கிறவங்க நல்லா படுத்து தூங்கிக்க, நல்லா வெயில் அடிக்குது. ஆனால் அவங்களுக்கு கை கால் சும்மா இருக்காது. நல்லா படுத்துக்கிற ஆடெல்லாம் ஊசி போட்டாங்க, நல்லா ஒரு தூக்கி கிடந்தாங்க. சும்மா இருக்க மாட்டேங்க. இந்த வாரம் ரெண்டு மச்சானே அப்போ அந்த எக்கு போடுறீங்க, ஒரு இலை கடிக்கிறதில்ல. டோக்கியோ நீ சேர்ந்துட்டியா அவங்க கூட? கொஞ்ச நேரம் எவனும் படுக்கிறது இல்லை. நம்ம முத்தழகு தான்ப்பா தனியாக. முத்தழகு வா முத்தழகு வேப்பங்குளம்மா வாரு. வாய் ஒரு பக்கம் போகுது, வாய் இந்த பக்கம் போகுது. அடி வடக்கு முட்டி பக்கம். ஏன்டா தெனாவட்டு பேரா, ஏன்டா நீ பையன் உள்ள நெத்து கொடுத்தா திங்க மாட்டேன்ற? இன்னும் ட்ரைனிங் இல்லையா உனக்கு? இந்த தெனாவட்டு பேரன் கரே எங்கே வர கரடி, நீலாம் எக்கு போட மாட்டே கரடி, மேலேயே பார்க்குறா, நம்ம கெட்ட மாட்டேன். ஒரு எங்கிட்ட எங்கிட்டு சுத்தம் போடுறா, எங்கிட்டுமே இல்லை கரடியே. நீ என்ன உனக்கு வயசு இருக்கு எக்கு போடுவ? அட நம்ம படபர சும்மா இருக்கிறதில்ல, கையாள் மேலே பார்த்துக்கிட்டே இருக்க. எப்படா கொஞ்சம் அசைஞ்சு வச்சுக்கிறானே அப்படி எக்கு போடுறதுக்கு. சும்மா இருக்க மாட்டேன்றா, நெரசனை ஆயும் அப்படியே கால் துரு துருண்டுது பனை மரத்துக்கு. பனைமரம் பனைமரம் ஏன் பனைமரம்? அதை ரெண்டு கால் துரு துருண்டுதுங்க. நீ மேலே எக்கு போடாமல் இருக்க முடியாது. அவ கூட அப்படி இல்லை, இவ எப்படா எக்கு போடுவா, கிட்ட வந்து எவ்வளோ போட்டு அமுக்குறதுக்கு. இந்தா வரையா பிறகுன்னு ஒருத்தன். இன்னும் உனக்கு ஒரு வருஷம் ஆகும், இன்னும் ஒரு வருஷம் கழிச்சா நீ ஏன் எக்கு போடுவ? நீ என்ன மேலே பார்க்குற? நீ எக்கு போட தெரியல என்ன செய்ய? இன்னும் உனக்கு கரெக்டாக காலை வச்சு அதை நிற்க தெரில. நான் புளிய மரம் புளிய மரம் மம்மி டைனோசர் கணக்கா இருக்கா, நீ தான் புளிய மரம். அவள் கூட வேறு மாதிரி இருக்கா. இந்த இவனும் அப்படித்தான். இவன் டைனோசரும் கொம்பனுங்க அப்படியே ரெண்டு பேரும் கலந்து இருக்கவே ஏன்னா செம்மரம் சொல்லுவா. தெனாவட்டே தெனாவட்டே அவார்டு சைலண்ட்டாக இருக்கா, யாருக்கும் தொல்லை கொடுக்க மாட்டாங்க. அவள் வர்றதும் தெரியாது போகிறதும் தெரியாது. என்ன முருங்கைக்கீரை வேணுமா? எங்கே வாரு காற்றடிச்சு உடைய பார்ப்பது அந்த அளவுக்கு இருக்கே. இது இந்த பக்கம் வர அவ வந்துட்டா, கிரேசி வேறு வந்துட்டா. நீ ஒன்று நீ ஒன்று ஆளுக்கு மொத்தமாக எடுத்துக்கிட்டேன் தா கிரேசி, நீ ஒன்று எடுத்துக்க, தின்னுக்க, அவ்வளோதான். மோந்து பார்க்காத, அவள் எப்படி தின்றா? ஆஹா இதெல்லாம் கரெக்டாக ஆக மாட்டேன். ஒடியா ஒடியா வெளியே வா. அடுத்த சாரில் வரவங்களையும் கொஞ்சம் தண்ணியாக குடிங்க, நல்லா வெயில் அடித்து மேய்ஞ்சிருக்கீங்க. நானும் குடிக்க விடலான்னு பார்க்குறேன், எப்படியாவது அந்த பக்கம் போகிறவங்களே இங்கிட்டு பூந்து போயிடுறாங்க. அடுத்த மேகம் தான் வந்துக்கிட்டு வருங்க. அப்படியே ஒரே இருட்டாக வரப்போகுது. இப்போ குடிக்க விட்டால் நல்லது. ஓடியா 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 ஓடு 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 போய் தண்ணியாக குடிச்சு என்ன மோட்ரு ஓடுது, ஓடி ஓடி ஓடு வா வா ஓடி நெத்தி போட்டு. டோக்கியோ தனியாக குடிச்சிக்க. எத்தனை தடவை தான் அந்த முள்ளுக்குள்ளே திரிவாங்க தெரியல, போக வர்ற சுற்றுறாங்க. அஞ்சு தடவைக்கு மேலே போயிட்டாங்க. இங்கிட்டிருந்து வராங்க, திருப்பி இங்கிட்டிருந்து நெத்துனா வந்துடுது. என்ன கண்ணு மைய என்னாச்சே விட்டுட்டு போயிட்டாங்களா? எங்கே போயிட்டாங்க? அதான் என்னடா பையன் இவ்வளோ தனியாக கத்தி வரணும். போ கிழக்க போ, நேராக அப்படி திரும்பி போகக்கூடாது. போயிட்டாங்க. சாரை விழுந்துச்சுப்பா போயிட்டாங்க. இப்போ தான் உள்ளே இருந்து எப்படியோ கஷ்டப்பட்டு வெளியே கூட்டு வந்தேன், திருப்பி உள்ளே போயிட்டாங்க. இவங்களை திருத்த முடியுமா? சாரை நல்லா ஒரு சொட்டு விழுந்தாலே போதுமே, ஓடுங்க. இப்போ தான் வந்தாங்க டைனோஸே, இப்போ தான் நான் போனேன். இன்னும் எத்தனை ரவுண்டு அடிப்பீன்னு அடிங்க, நீ அடிச்சுக்கிட்டே திரிங்க. குடியா நரி குள்ள நரி எல்லாம் ஒரு பக்கம் வந்து நில்லுங்க. ஏதாவது ஒரு நல்லா கும்பலாக அந்த முள்ளுக்குள்ள நின்னுனா இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போகிறாங்க, திருப்பி அங்கிட்டு அங்கே வெளியேற போகிறாங்க. இவங்களை திருத்த முடியாது.
ம் வாங்க, பெரிய மழையெல்லாம் வரல, அந்த அளவுக்குலாம் கரைஞ்சிட மாட்டேங்க. வா பண்ண போகிறோம், இங்கிட்டு வா. இந்தா இந்தா இந்தா. நம்ம பெண் கைன்னு வர்றா, அங்கேயே நட்டுக்கிட்டா. ஆத்தாடி இவனா, ஆஹா கை ஃபுல்ல எஸ்கேப் ஆயிடுறா. இவங்கிட்ட இருந்து நிற்க காலியத்தான் மரத்தை காப்பாற்றி நிற்க வீட்டு இப்படியாவது கொடுத்தோட போயிடுவோம். வாங்குறா இம்மா இது வந்துட்டியாம்மாண்டு இவன்ட்டு வாங்குறா. ஆஹா இவனா அந்த அங்கிடிச்சு தரும் நம்ம குட்டியம்மா பின்னாடி போயிடுவோம் அப்படின்னு. இங்கிட்டு போனாலும் விட மாட்டேன். மேன் காயின் அத்தே இவனா ஏத்தே ஏத்தே ஒரு கை ஃபுல்ல இங்கிட்டு போனால் விட மாட்டேன். இந்த அவர் ஏ அத்து மாட்டேன் பாருங்க, ஊமிச்சை தாண்டுவாங்க வெறியில்லை, தொடக்கூடாது மனுஷன் கை படக்கூடாதுன்றான். அந்த அளவுக்கு சின்ன பிள்ளை ரொம்ப பயந்துட்டேன், என்ன தெரியல. நம்ம ஸ்கை பால் மகளாக பிள்ளை கிடையாது, இப்போ நல்லா கொஞ்சம் இதாக இருப்பாள். இந்தா நெத்து கொடுத்து பழம் இப்போ தான் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கேன். நீ நல்ல வேண்டா, நீ நல்லா வேண்டா, நீ மூன்றாம் புலிகேசி. என்ன ஒரு ஆச்சரியம், அப்படி கப் சுப்புன்னு மூச்சு போட்ட மாதிரி அப்படியே அமைதியாக இருக்குங்க. எம்புட்டு ஆடி காற்று அடிச்சிச்சு, இந்த லைட்டை சாரல் வந்துச்சு, அதோட பேசாமல் அப்படி நின்றுக்குச்சுங்க. ஆச்சரியமாக இருக்குது, காற்று அந்த அளவுக்கு இல்லைங்க. ஒரு இலை திரும்புதோ இல்லாட்டி பட படப்பட நீங்கள் இது வீடியோ கேட்குற போது சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், காற்று அடிக்க சத்தம். ஏன்னா நானே கேட்க எடிட்டிங் பண்ணும்போது பார்ப்பேன், என்னடா எவ்வளோ சத்தம் கேட்குது, எப்படி தான் பார்க்குறாங்கன்னு தெரியலட்டு. அந்த அளவுக்கு மோசமாக கேட்கும். இப்போ தான் கப் சுப்புன்னு அமைதியாக இருக்குது. இப்படியே நின்றுச்சுன்னா கண்டிப்பாக மழை வர சான்ஸ் ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் கன்ஃபார்மாக சொல்லலாம். அப்புறம் ஜெசிகா, நீயே உன் மகன், அது போக உங்கள் அக்கா மக எல்லாத்தையும் சேர்த்துங்க. என்ன ஏன் வெள்ளமொழி ஏன் ஆத்தே ஆள் இப்போதான் அடையாளம் தெரிஞ்சிச்சு வயவில். என் சத்தத்தை கேட்டால் வீட்டிலலாம் சத்தம் எங்கிட்டாவது வெளியே போயிட்டு வந்தேன்னா, கடைக்கு எங்கிட்டாவது போயிட்டு வந்தேன்னா கரெக்டாக சத்தம் போட்டுறாங்க. எங்கிட்ட வயவில் அந்த அளவுக்கு காது கேட்குது. நீ பொம்பளை பிள்ளை பிறக்காம போயிட்டியாடா, இருந்தால் வீட்டிலே இருப்பியாடா, ஒன்று ஒரு நாளைக்கு விற்கும் போது எம்பிட்டு கஷ்டப்பட போகிறோம். வெள்ளை மூலி பயம் உள்ள இப்போ கூட பயம் அவங்கனே இருந்துருவா. ஆ என்னாட்டு பேத்தி பேத்தி என்ன பாபி நெத்தெல்லாம் கொடுக்கல பாபி. இந்த வந்தா வந்தா வந்துட்டாங்கம்மா. அம்மா அம்மா எங்கம்மா போனா? அத்தே பாசத்தை பாரு, கொஞ்சம் நீங்கள் ரொம்ப பாசம். ஆ தெரியாதான் போயிட்டா பத்தியா கரெக்டா என்ன விட்டு போயிட்டா? ஆ ஜெசிகா ஹா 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 வாரு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. பகிர் நினைச்சிச்சு, நீ வேணாம் புல்லு வேணாம் தண்ணி வேணாம்டா, நான் வீட்டுக்கு போகிறோம்டான்றவர் எப்படி முந்தி ஒன்றுக்கு ஒன்று தள்ளிக்கிட்டு போகிறேன். ஏன் கச்சா இல்லை நின்று ஹா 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 நின்று மேய்ங்க. அதுக்குள்ளே என்ன அவசரம்? இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் மேய்ஞ்சா போதும், மணி நாலரை தான் ஆகுது. ஒரு அஞ்சரை வரைக்கும் நிற்பாங்க வாக்குற நிற்க மாட்டேன். பாரு ஏத்த முந்திக்கு போகிறேன். ஏ ஆத்தை ஏ முடியா ஏ ஆத்தை முடி சரி கருச்சே. இந்த இருக்கு ஒரு இந்த குருவி தான் அன்றைக்கி கேட்டிருந்தேன், என்ன குருவின்ட்டு. ஆள்காட்டு குருவின்னு சொன்னீங்க. புதுசாக இருக்குது பேர், நல்லா தான் இருக்குது பேர். ஏன்னா ஆள் ஆமாம் நைட்லாம் போட்டால் கத்திக்கிட்டே இருக்குங்க. இந்த இருக்கு வருங்க, இந்த இருக்கா கத்துற சவுண்டை கேட்டுங்க. ஆள் காட்டி பறவைண்டாங்க. ரொம்ப நன்றி நண்பா பேர் சொன்னதுக்கு. எனக்கு தெரியாது இந்த பேர். ஆள் பார்க்க வித்தியாசமாக இருக்குது அந்த பறவை. கலர் வரும், கால் மஞ்சள் கலரில் இருக்குது, வால் முன்னாடி முகம் முன்னாடி கருப்பு, மற்ற இடத்துல ஒரு மாதிரி கிரே கலரில் இருக்குது. இந்த ஓடி போச்சா, அந்த அந்த போகுதுங்க ஓடிச்சு. ஆள் வர்றேன் படுறா ஓடிறான் ஆள் சவுண்ட் இருக்கா. இங்கே தாங்க நிற்கிது, அந்த முட்டைக்கிட்டே நிற்கிது. இந்த இருக்குங்க அந்த முட்டை அப்படியே தாங்க இருக்குது. முட்டையோட பேர் கேட்டிருந்தேன், கௌதாரி முட்டை. நானே மறந்துட்டேன், எனக்கே தெரியாது. இங்கே இத்தனை நாள் இருக்கேன், கௌதாரி கேட்டிருக்கேன். அந்த முட்டையை நான் பார்த்ததே கிடையாது.
பைய உள்ள அந்த மூணு முட்டையை அப்படியே போட்டு அதை பைய உள்ள அது எங்கே இருக்குன்னே தெரியல. ஆனால் இந்த பறவை தான் பத்திரமா பார்த்துக்கிருக்கு. ஆள் வர்றது யாரோ வராங்கடா எடுத்து கோட போகிறாங்க மாதிரி டெய்லி. ஆனால் பத்திரமா பார்த்துக்கிருங்க. நான் வந்த அன்னைக்கெல்லாம் பார்க்குறேன் இந்த ரெண்டு பேர் தான் அங்கிட்டு ஒன்று நிற்கிது, இந்த அங்கே ஒன்று தான் நிற்கிது, அங்கே ஒன்று. இந்த ரெண்டு தான் அப்போ வந்து பார்க்குது. இன்னொன்று இருக்குது, அதை காண எங்கே வச்சுன்னு தெரில. ஆனால் எந்த ஆடு மாடு எதுவுமே மிதிக்கல. இங்கிட்ட ஒரு தூரத்தில் ஒரு ஆடு கும்பல் மேய்தா, அவங்களும் ஒரு ஐம்பது அறுபது உருப்படி இருக்குங்க. தனியாக அவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து மேய்க்கிறாங்க. எப்படியும் இவங்கெல்லாம் கெட்டா குட்டியை மட்டும் விற்றுட்டு பொட்டை குட்டியை மட்டும் வைக்கிறாங்க. நானும் ஒரு நாள் கிட்ட பார்க்கணுன்னு பார்க்குறேன், பார்க்க முடியல. வேறு பசங்க திரும்பிட்டாங்க. இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். அவங்க கெடா என்ன கடை தெரியல, ஒரு பெரிய கடை வச்சுருக்காங்க. நம்ம கொம்பை சைஸ்க்கு வரும். நான் மணி அடிச்சிச்சா அதுக்குள்ளே ஓட்டம் முடிச்சிங்க. முத்தலுக்கு பார்த்து போடி, பாடு பள்ளம் மேடு வரப்பு பார்த்து போ. நல்லா தண்ணியை வேறு குடிச்சு விட்டா இன்னும் ஒரு கால் மணி நேரம் இல்லைங்க. மணி இன்னும் ஆறு மணி ஆகலை. ரெடியாக இருட்டானா ஓடிடுறாங்க. உடனே செம்பர செல்வா எப்போ எக்கு போட்டு எப்போ எப்போ உங்களுக்கு தின்ன போகிறீங்க? நீயும் உங்கள் மம்மி வாரு எவ்வளோ ஏறினாலும் காலை போட்டு அமுக்க வேண்டியதான். வாங்க போக முடியே, வா தோட்டத்துக்கார பார்த்தா சத்தம் போகிறாங்க. ஓடி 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 வாங்க வாங்க, மூட்டை முடிச்ச கட்டி கிளம்புவோம். என்னங்கடா டைனோசர் எது கற்றுக் கொடுத்துச்சா மஞ்சள் சேலை திங்க வீட்டுக்கு போகும்போதுன்னு வரு என்னமோ மஞ்சள் சேலை கேட்கா கிடைக்காத மாதிரி பாலைவனத்தில் இருக்கான். பிடிச்சி பிடிச்சி மேய்றாங்க பாருங்க. வரியா யாத்தே எப்படி தின்றாங்க. தின்னுங்க தின்னுங்க, வா தின்ட்டு வா தின்னப்புங்க. டைனோஸே எல்லாம் ஒன்றதை பார்த்து கற்றுக்கிட்டாங்க. டைனோஸே மஞ்சள் கொலையை ஸ்பெஷலிஸ்ட்டுங்கிறவங்க. டைனோஸே வேணான்ட்டு இன்னைக்கு போய்க்கிருக்கா. ஏன்னா அவருக்கு வயிறு நிறைஞ்சிச்சு. வாருங்க இந்த குருவி வேறு அப்பாந்து யாரும் வரக்கூடாதுடா, இவங்க எதிரிடா, முட்டையை நம்ம களவாண்டு போகிறாங்கடா. ஒரு மூணு பறவை சேர்ந்துக்கிட்டு விரட்டுது ஒரு அது விரட்டி பார்க்குது. நம்ம பசங்க அதெல்லாம் மேயிறா அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. அது இல்லடி, அது உங்கள் அம்மா இல்லை பாரு, அவங்க அம்மா அங்கே வரா அவரு இந்த கத்துற அவரு. அது எலி கூப்பிடு. அம்மா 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 அங்கே இருக்கா? ஆ இம்மா எங்கடி எங்கடி இருக்கா? இந்தா வர வர வராரா? அரே அவ தானே சவுண்டு. அம்மா எங்கே போனம்மா? அம்மா அம்மா இப்படி கூப்பிட்றா அவரு. அத்தே பாசம் ரொம்ப பாசம் பயவில்லைக்கு. வர்றா வர்றா கிட்ட தான் அவங்க அம்மாவே அவங்க அம்மாவே தான் கிட்ட வர்றா வர்றா. ஆத்தே அம்மா வாமா சீக்கிரம் வாமா வாமா. ஓடு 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 உங்கள் அம்மா தான் ஓடு ஓடு. கிரேஷே கிரேஷே கூப்பிட்றா வர்றி ரொம்ப பாசம் படி. இந்தா கூப்பிடு. ஆத்தே ஆத்தே ஆத்தே. அவள் பாசம் இல்லை, அவள் சண்டை போடுறதுல இருக்கா. இவ அப்படியே பாசமாக இருக்கா. என்னைக்கு அடுத்த பிள்ளை பிறந்தனே முட்டி தள்ளிவிட்டு போகிறாடியே உன்ன பாருவேன். எங்கே ஒரு அம்மா அப்பா இவன் பயவில் இளந்தாரி புள்ளி ஆகி எவ்வளோ நாள் ஆகி போச்சு. என்ன அம்மா எங்கள் அம்மாவை காணாமே தேடி எப்படி பாசம் பாரு. அவளும் கூப்பிட்றா அவரு வாடா மகனே காணாம ஒரு நிமிஷம் பதறி போயிட்டுண்டான்றா. ரொம்ப பாசம் தாண்டி. கிளம்பலாமா பாய்ஸ்? இன்றைக்கி எங்கிட்ட வயக்காட்டிலே ரெண்டு நேரம் தண்ணிக்கு விட்டு தண்ணியிலே வகுத்து நிப்பியாச்சுங்க. எங்கிட்ட நானே வயிறு நிறையா தான் நினச்சேன். எங்கிட்ட வயிறு நினச்சிச்சு. நம்ம தோட்டத்துக்கு போகலாம் வைக்கிறேன். இன்றைக்கி தோட்டத்துக்கே போகல, இங்கிட்டே மேய்ச்சிட்டோம். ஏன்னா நல்லா மேய்ஞ்சிட்டாங்க, தண்ணி இருக்கல. எதுக்கு இங்கிருந்து திருப்பி அங்கே பற்றி போகிறோம்ல, ரொம்ப மேயாட்டினா பற்றி போகலாம். நல்லா புல் கிடந்துச்சு, ஆனால் இங்கேயே நின்றாச்சுங்க. அதனால் இந்த வீடியோவை தொடர்ந்து பாட்டிக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்திருக்கும் நம்புறேன். பிடித்தவங்கள் சப்ஸ்கிரைப் அமைக்க விட்றோம், லைக்காக தட்டி விட்டுருவோம். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்கவா? அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம்.
டைம் ஆட்டம் பட்டா சி you bye. நானும் கருவாச்சி நண்டு எல்லாம் கடைசி மொத்தம் எல்லாம் போயிட்டேன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு எல்லாம் போய் நினைக்கிறேன். ஏன்னா நான் கடமாடு மேய்ஞ்சிக்கிருச்சு. நம்ம அந்த கடமாடு, நம்மளுக்கு அப்புறம் கடமாடு அதெல்லாம் அழகாக ரெண்டு அழகாக சிம்பிள் எனக்கு அமையுது. நீ கொஞ்ச நேரம் மேய்ஞ்சாங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே நிற்க முடியாது வாத்தியாரு, டைம் ஆச்சு வா கிளம்போன்னு கிளம்பிட்டாங்க. சரி நண்பா பாப்போம். ரைட், மணி அஞ்சு முப்பத்தி எனக்கு தெரிஞ்சு நாற்ப அஞ்சு நாற்பதுக்கிட்டே இருக்கும். இருபது நிமிஷம் சல்லுன்னு விட்டு ஓடி போயிடுவாங்க. பட்டாப்பம்மா சி பாய். மா ஓடியா போலாமா சிலுக்கே.